ஆண்டவர் டிஎம்எக்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இது மனித மனித நிகழ்ச்சி சார் காலை வணக்கம் சார் வணக்கம் ராம்குமார் வணக்கம் சார் பிரதமருடைய பேச்சு வந்து எல்லை மீறி போது போவதாக தெரிகிறது உத்தரப்பிரதேச நேர்த்தவர் பேசிய பேச்சுகள் என்பது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா யோகி ஆதித்யநாத் அவரை பார்த்து புல்டோசரை அப்படிங்கறத கத்துக்கணும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ராமர் கோயில புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் அவருடைய கருத்து எதை காட்டுகிறது முதற்கட்டமாக அவருடைய இந்த தொடர்ச்சியான பேச்சுக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் முதல்ல புல்டோசரை பயன்படுத்துறது தவறுன்னு சொல்லி ஹரியானா ஹைகோர்ட் வந்து ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க அதுக்கு சட்டத்துல வந்து நடைமுறை கிடையாது இவங்க வந்து சிஏயை எடுத்து ஊர்வலம் போனாங்கன்னு சொல்லிட்டு அதுல உள்ளவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க வந்து புறம்போக்கு நிலத்தில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி அவங்க நிலத்தை எடுச்சாங்கிறது பேச்சு அதுலேயே அதுலேயே ஓட்டம் என்னன்னா அதுல யார் அந்த சிஏ ஊர்வலத்தில் போனான்னு நினைச்சாங்களோ அதுல ரெண்டு பேர் ஜெயில இருந்தாங்க அன்றைக்கி அவங்க எப்படி ஊர்வலத்தில் போயிருக்க முடியும் இன்னொருத்தருக்கு ரெண்டு கை இழந்துருச்சு அவங்க கல்லெடுத்து எரிஞ்சாங்கிறது இவங்களுடைய குற்றச்சாட்டு இன்னொருத்தருக்கு ரெண்டு கையும் இல்லை அவர் எப்படி கல்லெடுத்து தெரிஞ்சிருக்க முடியும் அதுக்கப்புறம் புறம்போக்கு நிலத்தில் உள்ளவங்களை வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணி சொல்றதுனா அதுக்கு வந்து விதிமுறைகள் இருக்கு நோட்டீஸ் அனுப்பணும் நோட்டீஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அதுக்கு மீறியும் நோட்டீஸ்க்கு எந்த விதமான ஆக்ஷன் எடுக்காம அவங்க எந்த விதமான ஸ்டெப்பை எடுக்காம இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய வீடுகள் வந்து அகற்றப்படும் தான் பேசு இவங்க அப்படி பண்ணலை இது வந்து முழுக்க முழுக்க சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு இஷ்டம் போல் விளையாண்டது சட்டப்படி ஆள்வது வேறு இஷ்டப்படி ஆள்வது வேறு இது இஷ்டப்படி ஆள்றதுக்கான ஒரு அடையாளம் இவங்க பண்ணுது இதை ஒரு பிரதம மந்திரி வந்து எங்க போய் எங்க இடிக்கணும்னு சொல்லி ஆதித்யநாத்ல இருந்து கத்துங்கன்னு சொல்ல ஆதித்யநாத் செய்யறது எல்லாம் சரின்னு சொல்ல வர்றாரு ஒன்னு இன்னொன்னு இவங்க வந்தா காங்கிரஸ் வந்தா புல்ரோசர் வச்சு ராமர் கோயில் இடிச்சிருவனு இப்படி அபாண்டமா இதுக்கு பேசணும் இது இவருடைய தரத்துக்கு பிரதமந்திரிங்கிற தரத்துக்கு ரொம்ப கீழே இப்ப நரேந்திர மோடிங்கிற தரத்துக்கு கீழேயா மேலேயாங்கிறத பத்தி நான் பேச விரும்பல பிரதம மந்திரிங்கிற தரத்துக்கு இது ரொம்ப கீழே அவ்வளவுதான் சொல்ல முடியும் அவர் பேசினது வந்து இன்னொன்னு யோகி ஆதித்யநாத் அவரை கோட் பண்ணது வந்து இது அவர் எப்படி பயன்படுத்தணும்னு அவர்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு அப்போ இடிப்பு பத்தி இந்த நேரத்துல பேசுவதற்கான காரணம் என்ன புல்டோசர் புல்டோசர் அரசியல் மூலம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நினைக்கிறீங்க சார் இல்ல இவங்க சொல்ல வந்தது என்னன்னா புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க காங்கிரஸ் ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு சொல்ல வந்தாரு வரும்போது பக்கத்தில் வந்து ஆதித்யநாத் உட்காந்துருக்காங்கள அவருக்கு கொஞ்சம் பெப்பர் கொடுக்குற மாதிரி புல்டோசர் எப்படி பயன்படுத்தணும்னு இவற்றிருந்து கற்றுக்கோங்கன்னு அவருக்கு ஒரு இது கொடுத்துட்டாரு ஒரு கிரெடிட் கொடுத்துட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன் அதுக்கு மேலே இதில் நான் என்ன பார்க்கல இதுலேருந்து ஏதோ ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் பார்க்கல என்ன மெசேஜ்னா என்ன ஆதித்யநாத் வந்தால் பிஜேபி வந்தால் தொடர்ந்து புல்டோசர்கள் பயன்படுத்தப்படும் அதுதான் மெசேஜ் அவங்க தேர்தல் அவங்க கூட புல்டோசர் அணிவகுப்பு நடத்தினதாகவும் செய்திகள் இதற்கு முன்பு வந்துச்சு சார் ஏன் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா அரசுக்கு எதிரான போராட்டம் செய்யக்கூடியவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள்னு சொல்லி அவங்க குடியிருப்புகளை இடிக்கிறாங்க குறிப்பாக அதில் அதிகம் பாதிக்கப்படுவது வந்து இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க இப்போ புல்டோசர் அரசியல் என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக திருப்பி அதை ப்ரொஜெக்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்களோங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்டேன் சார் புரியுது அது அவங்க தொடர்ந்தானு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க புதுசாக ஒன்று செய்யலே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்கிறது அதுக்கு ஏதாவது சட்ட ரீதியான காரணங்களை சொல்லி மழைப்பை பார்க்குறது தொடர்ந்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இனியும் செய்வார்கள் மோடி பிரச்சாரத்துல குறிப்பிட்ட என்னன்னா இந்தியா கூட்டணி தூக்கமின்மையால் தவிக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு யதார்த்தத்துல தினசரி தங்களுடைய பேச்சுக்களை மோடி அவர்கள் மாற்றி மாற்றி பேசுவதாகவும் தெரியுது யார் தூக்கமின்மையால தவிக்கிறாங்க இதுக்கெல்லாம் நான் எப்படிங்க பதில் சொல்றது அவரவங்க பேசுறதை பார்க்கும்பொழுது எல்லாருமே வந்து டென்ஷன்ல இருக்காங்கன்னு சொல்லி மட்டும் தெரியுது ஆனா எனக்கு உண்மையான பய வருத்தம் பயம் எல்லாம் இந்த தேர்தல் ஆணையத்து மேலதான் இப்படிப்பட்ட குஜராத் பிபிசி வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டிருந்தாங்க குஜராத் கலவரத்தில் என்ன சொன்னால் அதில் ஒன்று ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது போலீஸ் இருக்காங்க அந்த இடத்துல எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்காங்க அப்போ மக்கள் வந்து வன்முறையில் ஈடுபடுறாங்க தீ வைக்கிறது இது எடுத்து கல் எடுத்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலீஸ் பக்கத்தில் வாழாவு இருக்கிறாங்க ஒன்றுமே செய்யாமல் அது வந்து அவங்க போட்டிருந்தாங்க இப்போது அந்த போலீஸுடைய நிலைமையில் தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையம் இருக்காங்க எதுவுமே செய்யாமல் கையை கட்டிக்கிட்டு புதுசு புதுசாக வியாக்கியானம் கொடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த தரம் புதுசா வந்து கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புறதுன்னு தீர்மானிச்சோம் எந்த இதுக்கு அடிப்படையில் தீர்மானிச்சாங்க கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புனா கட்சிகளுடைய கீழே உள்ளவங்க கட்சியுடைய உறுப்பினர்கள் தவறா பேசிட்டாங்கன்னா அந்த கட்சியை வந்து நீங்க டிஸ்குவாலிஃபை பண்ண முடியுமா உங்களுக்கு டிஸ்குவாலிஃபை பண்ற அத்தாரிட்டி இண்டிவிஜுவல்ஸ் பத்தி தான் இருக்கு இண்டிவிஜுவல் தானே பேசுறாங்க அப்போ அவங்களுக்கு தானே நோட்டீஸ் அனுப்பணும் அப்ப இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக இதை விட வேறு வார்த்தை இல்லை கீழ்த்தரமாக நெறிமுறையின்றி நடந்து நடந்து கொள்கின்ற தேர்தல் ஆணையம் இருக்கும் பொழுது

தென்மாநிலங்களில் தேர்தல் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது அப்படிங்கிற சூழல்ல தென் குறிப்பிட்டு வட மாநிலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல இப்படி ஒரு பிரச்சாரம் என்பது நடந்திருக்கு இன்னொன்று கடந்த பத்தாண்டுகளாக ஊடகங்கள் என்பது நடுநிலை தன்மையோடு இல்லை அதனால் நான் ஊடக சந்திப்பை நடத்தலை அப்படிங்கிற ஒரு புது விளக்கத்தை கொடுத்துருக்கிறார் இந்த இரண்டு கருத்துக்களையும் நீங்க எப்படி பார்க்கறீங்க சார் ஊடகங்கள் நடுநிலையோடு இல்லை என்பதை அவர் சொல்லியிருக்கிறார் நீங்கள் அது உங்களுடைய பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க சார் ஊடகங்கள் இவருக்கு சாதகமாக இருக்கிறார்கள் நடுவ இல்லை அதுதான் உண்மை இவர் சொல்கிற அர்த்தத்தில் நடக்கலை இவர் சொல்கிற அர்த்தத்துக்கு விரோதமாக தான் ஆப்போசிட் சைடில் தான் நடந்தது பல விஷயங்கள் வந்து பிஜேபிக்கு எதிரான விஷயங்கள் வந்து இங்கே வந்து நியூஸாக போடப்படவே இல்லை ஊடகங்கள்னால இவர் அமெரிக்காவுக்கு போயிருந்தார் பட்டேல் கம்யூனிட்டி அங்கே அவருக்கு வந்து அவர் எதிர்த்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க அதை பற்றி நியூஸ் வரவே இல்லை இந்திய ஊடகங்கள் எதுலேயுமே அதை பற்றி நியூஸ் வரல இந்த மாதிரி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் அதனால இவர் வந்து இவருக்கு வந்து ப்ரிப்பேர்டு ஸ்பீச் கொடுக்க முடியுது ஆன் த ஸ்பாட் வந்து அமெரிக்காவுக்கு போன ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிட்டாரு அமெரிக்காவுக்கு போற எந்த வெளிநாட்டு தலைவர்களும் அமெரிக்க அதிபரும் அந்த வெளிநாட்டு தலைவரும் சேர்ந்து ஊடகங்களை சந்திப்பாங்க ஆனா இங்க ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டாரு இவருக்கு ஊடகங்களை எதிர்கொள்கிற இது இல்ல அந்த ஆட்டிடியூட் இல்ல பிரதமருக்கு அதுதான் உண்மை ஜி டுவெண்ட்டி மாநாடு இங்கே நடக்கும்போதும் இங்கேயும் செய்தியாளர்கள் சந்திப்பு எதுவுமே நடத்தலை அப்படிங்கிறது விமர்சனமாக மாறிச்சு இங்கே வந்த ஜோ பைடன் அவர்கள் திரும்பவும் நேபாளம் போய் தான் நேபாளம்னு நினைக்கிறேன் என்னுடைய நினைவு சரியா இருந்தா வெளியே இந்தியாவை தாண்டி வெளியே போய் தான் திரும்பவும் பிரஸ் மீட் கொடுத்தாரு மோடியினுடைய தென்னிந்தியா விசஸ் வட இந்தியா இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க இந்து முஸ்லீம்ங்கிறத தாண்டி இப்போ தென்னிந்தியா வட இந்தியாங்கிற அந்த டோனை எடுத்திருக்கிறத இவங்கள தானுங்க இப்படிலாம் கிளப்பி விடுறாங்க தென்னிந்தியர் காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ இங்கே உள்ள நார்த் இந்தியன்ஸை பற்றி என்ன பேச்சு பேசுனாங்க எந்த பேச்சுமே பேசுனது இல்லையா இல்லாததை பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு எதுக்குமே ஆதாரம் காட்டி வாய் வாய்ப்புளிச்சதோ மாங்காய் புளிச்சதுங்கிற மாதிரி பேசிட்டு போறாங்க இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு ரொம்ப பெரிய ஆபத்து பெரிய பொசிஷன்ல உள்ளவங்க இது மாதிரி பேசுவாங்க அதை பத்தி யாரும் கேள்வி கேட்க முடியாங்கிற சூழ்நிலை வந்துருச்சுன்னா மத்தவங்க கேள்வி கேட்க அவங்களே தங்களே தாங்களே கேள்வி கேட்க வேண்டாமா இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு அதனால இது வந்து ரொம்ப வருந்தத்தக்கது அச்சம் ஊட்டத்தக்கது அடுத்த செய்தியாக சார் ஐந்தாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் என்பது இன்றோடு நிறைவடைகிறது நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான பிரச்சாரம் நிறைவடைது ரேபரேலி தொகுதிகள் எல்லாம் இது இந்த ஐந்தாம் கட்டத்திற்குள்ள வருது நேற்று முதன் முறையாக சோனியா காந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க தன்னுடைய மகன் காங்கிரசனுடைய எம்பி ராகுல் காந்திக்காக அவர் நேற்று பேசும்போது கொஞ்சம் முருக்கமான சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க என்னுடைய மகனை வந்து ரேபரளி மக்கள் கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற அளவு அவருடைய வார்த்தைகள் என்பது இருக்கு ரேபர் அலி தொகுதியில் ஐந்து முறை அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அவருடைய இந்த பேச்சை நீங்க எப்படி பார்க்குறீங்க அமைதி ரேபர் வந்து அவங்க வந்து குறி வச்சாங்க பிஜேபி வந்து அது ரெண்டையும் தோக்கடிச்சுட்டா நமக்கு ரொம்ப பெரிய இது நடக்கும் பப்ளிசிட்டி கிடைக்கும்னு சொல்லி நினைச்சாங்க அதில் ரேபரில வெற்றி பெற முடியல அமைதியில் வந்து வெற்றி பெற்றாங்க இப்போ விரை பெரியில் அதே மாதிரி வந்து குறி வைக்கிறாங்க அமைதியில் வந்து ராகுல் காந்தி வந்து கண்டஸ்ட் பண்ணாமல் போனது வந்து அவங்களுக்கு பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு ஏன்னா அவர் ராசி இவர் வந்து அந்நேரம் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தார்னா பிஜேபியுடைய பிரச்சாரம் அத்தனையும் அவரை சுற்றியே வந்திருக்கும் ஸ்மிதா இரானி வந்து அவரை சுத்தியே பேசியிருப்பாங்க இன்றைக்கி அவர் அங்கே கண்டெஸ்ட் பண்ணாதனால கேள்வி எப்படி ஆயிடுச்சுன்னா சுமிதா இரானிகிட்ட நீங்கள் அஞ்சு வருஷமாக என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி திரும்ப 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 வருது அதனால அவங்களுக்கு அது ஒரு பின்னடைவு அதை மாற்றுறதுக்காக மறைக்கிறதுக்காக வேண்டி ஒரு அலிக்கு ஓடி போயிட்டாரு அலி அமைதி ரெண்டுமே வந்து அவங்களுடைய வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் மாறி மாறி கண்டஸ்ட் பண்ணிட்டு இருந்தது அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆனால் அங்கேயும் ராகுல் காந்திக்கு கடுமையான போட்டி இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் இவங்க அப்படி அப்படிதான் பார்க்க முடியாதா சார் அமைதியை விட்டு வந்தது ஒரு பேசுவாங்க அதுல ஸ்மிதா இராணிக்கு வந்து ஒரு பெரிய ஆயுதமா ராகுல் காந்தி இங்க வந்து போட்டி போடுறான்னு சொல்லி நினைச்சாங்க அப்போ அவங்க செய்யாத எதை பத்தியுமே பேச்சு வராது அஞ்சு வருஷமா கான்ஸ்டன்ஸ்க்கு என்ன செஞ்சீங்கிற கேள்வியே வராது ரே ராகுல் காந்தி வருஷ ஸ்மிதா இரானி அப்படின்னு தான் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க அந்த வெப்பன் வந்து அவங்களுக்கு கிடைக்காம பண்ணிட்டாங்க காங்கிரஸ்காரங்க அப்படிங்கிறதுனால இது காங்கிரஸ் உடைய சமயோஜித மனசு தான் நான் பார்க்குறேன் சோனியா காந்தி நேற்றைய தினம் அவருடைய பேச்சுல பேசும்போதும் நான் ராகுல் காந்திக்கும் என்னோட பிரியங்கா காந்திக்கும் என்ன சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒன்னு சொல்லியிருக்கிறாங்க அனைவரையும் மதிக்கணும் எளியவர்களை பாதுகாக்கணும் உரிமையை காப்பதற்காக மக்களினுடைய உரிமையை காப்பதற்காக அநீதிக்கு எதிராக போராடணும் எதற்கும் அஞ்சக்கூடாது அப்படின்னு வார்த்தைகளை அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததாக குறிப்பிட்டிருக்காங்க சோனியாவினுடைய இந்த வார்த்தைகள் அடக்கி இருக்கக்கூடிய விழுமியங்கள் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் எளிய வார்த்தைகளாக இருந்தாலும் பார்ப்பதற்கு அது அதனுடைய ஆழத்தை பார்க்கும் போது முக்கியமானதாகப்பட்டது நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் அவங்களுக்கு வந்து ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் வந்து அங்கே இருக்கு ரேபர்களை கூட அந்த சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட்டை இப்போ வந்து அவங்க இன்வோக் பண்றாங்க மக்கள்கிட்டயும் அவங்க வந்து இன்வோக் பண்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு மேல நான் பார்க்கலைங்க இது ஒரு தேர்தல் அதனால அவங்களுக்கு என்னென்ன அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இருக்கோ அதை பயன்படுத்துவாங்க இப்போ வசதி வாய்ப்பு என்னன்னா முப்பது வருஷத்துக்கு மேல அந்த குடும்பம் இருந்திருக்காங்க அந்த ஊர்ல உள்ள பல பேர் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறது வந்து வசதி வாய்ப்பு அதை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கறதுக்கு மேல நான் இதை எதுவும் பாக்கிறேன் ஓகே ஓகே சார் ஆஹ் அடுத்ததாக கெஜ்ரிவால் அவருடைய வழக்குல அந்த மதுபான கொள்கை வழக்குல குற்றப்பத்திரிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அவரும் ஒரு கமெண்ட் கொடுத்திருக்கிறாரு எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைக்கிறாங்க சர்வாதிகார ஆட்சி நடக்குது அப்படின்னு சர்வாதிகார ஆட்சி என்பது அதீதமான விமர்சனமாகப்படவில்லையா வெறும் பொலிட்டிக்கல் இப்படியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படலாம் விமர்சனமாக சர்வாதிகார மனப்பான்மை இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை அதாவது எது சர்வாதிகாரம் உதாரணமா ராஜ்யசபா தங்களுக்கு தேவையான பில் தங்களுக்கு தேவையான சட்டங்களை பாஸ் பண்றதுக்கு மணி பில் அப்படின்னு ஒரு ஷேப் கொடுத்துடுறாங்க மணி பில்னா அது ராஜ்யசபால பாஸ் பண்ண வேண்டியது இல்ல இங்கே வச்சு பாஸ் பண்ணிட்டு லோக்சபாலேயே வச்சு இதெல்லாம் வந்து அஹ் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அரசியலமைப்பு சட்டத்தை மீறுவதற்கான வழிமுறைகளை தொடர்ந்து செய்யறாங்க இவங்க அது எதுக்கு வழிவகுக்கும் சர்வாதிகாரத்துக்கு வழிவகுக்கும் அதனாலதான் இவங்க சொல்றேன் ஆஹ் இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று தொழிலதிபர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க அவங்க பேசும்போது மோடி தான் திரும்பவும் பிரதமராக வருவாரு முழுமையான பட்ஜெட் தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்க எடுப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க பொதுவா மக்களை தாண்டி ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி வந்து வரணும் அப்படின்னா தொழிலதிபர்களுடைய பார்வையும் இருக்கணும் அப்படிங்கிற கருத்து என்பது இருக்கு தொழிலதிபர்களுடைய ஆதரவு என்பது இந்த ஆட்சிக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா இரண்டு தினங்களுக்கு முன்பு நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட ஒரு தொழில் முனைவோர் எழுப்பின கேள்வி என்பது சோசியல் மீடியால நல்லா வைரல் ஆச்சு இந்த நிலையில தொழிலதிபர்களுடைய ஆதரவையும் அவர் கோருகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார் அதாவது தொழிலதிபர் அத்தனை பேர் இவங்களுக்கு ஆதரவு அல்ல அது காரணம் இவங்க தான் இவங்க குறிப்பிட்ட சில தொழிலதிபர்களை மட்டுமே ஊக்குவிக்கிற செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பொதுவாக வந்து இண்டஸ்ட்ரி வந்து தே வில் பி ஃப்ரெண்ட்லி டு த ரூலிங் பார்ட்டி ஏன்னா அவங்க வந்து தொழில் நடத்தணும்னா ஆளுங்கட்சியோட இணக்கமாக இருந்தால் தான் அவங்களால தொழில் நடத்த முடியும் ஆனால் எவ்வளவு இணக்கமாக இருந்தாலுமே நமக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மன கசப்பு வந்ததுன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேர்தல் சமயத்தில் அவங்க வந்து அடுத்த எதிர்கட்சிகளுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க ஒருவேளை அப்படியே அந் அம்பானியும் அதானியுமே நிலமை மாறுதோன்னு சொல்லி பயந்து போய் அங்கே உதவி செஞ்சுட்டாங்களான்னு தெரியலை ஏன்னா அவங்களே எழுதி ஒரு பேச ஆரம்பிச்சு அதனால் வந்து இந்த நேரத்தில் இவங்க போய் பேசியிருக்கிறது அப்பீஸ்மெண்ட் மாதிரி நாங்கள் உங்களை நல்லா பார்த்துக்கிடுவோம் இது இதில் வந்து இது எப்படின்னா இது ஒரு பெரிய தவறாக கருத முடியாது இப்போ ஏழை மக்கள்கிட்ட போய் நாங்கள் உங்களுக்கு நல்ல விஷயம் ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு நியாயமோ அதே அளவுக்கு தான் தொழில் உங்களுடைய தொழில் முனைவோர் இதெல்லாம் ப்ரொஃபஷனாக நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த தவறும் இல்லை தான் கண்டிப்பாக வருவாங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை அவங்களுடைய நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்கட்டும் அவ்வளோதான் சாதாரண மக்களை வரி விதிப்பு பாதிப்பு பாதிச்சது மாதிரியே தொழில் அதிபர்களையும் தொழில் முனைவோர்களையும் இந்த வரி விதிப்பு பாதிச்சிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அந்த வீடியோ வைரல் ஆனதுல அவர் கேட்ட கேள்விகள் அதுல இருந்த ஆதங்கம் அதை ஒட்டி இந்த கேள்வி என்பது எழுது சார் சிறு குறு தொழில் பண்றவர்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு ஆனா ரொம்ப பெரிய தொழில் உள்ளவங்களுக்கு அப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்ட மாதிரி எனக்கு தெரியல இன்னொன்று சிஎம் அவர்கள் இன்று காலை நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க பாஜகவினுடைய பிளவுவாத அரசியல் என்பது எப்போதும் எடுபடாது பழிக்காது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இன்னொன்று ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்குவது தொடர்பாக இதுவரைக்கும் பிரதமர் மோடி எந்த உத்தரவாதத்தையும் ஏன் கொடுக்க மாற்றாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாரு தமிழக தேர்தல் களத்துல ரொம்ப அனல் பார்க்கக்கூடிய அளவில் இருந்த பிரச்சாரத்தை தாண்டி நேற்றைய தினம் ஆலோசனையிலும் ஈடுபட்டிருக்கிறார் அவருடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அவருடைய கருத்து சரியான கருத்து ஐம்பது பர்சன்ட் இட ஒதுக்கீடு ஏற்கனவே பிரீச் ஆயிருச்சு என்னைக்கு பத்து பர்சன்ட் எக்கனாமிக்கலி விக்ரசேஷன் கொடுத்தாங்களோ மொத்தம் இட ஒதுக்கீடு வந்து அறுபது பர்சன்ட் ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து விழுக்காடு வந்துருச்சு ஏற்கனவே இவர் என்ன கேள்வி கேட்க நினைக்கிறாருன்னா ஏற்கனவே நீங்க ஐம்பது பர்சன்ட்ங்கிறத ப்ரீச் பண்ணிட்டீங்க ஐம்பது பெர்சன்ட் இருக்கணும் அதுக்கு மேல போகக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் ஓபிசிக்கு இருபத்தேழு பர்சன்டோடு நிப்பாட்டணும் அப்ப இன்னைக்கே நீங்க வந்து அது அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு அந்த கேள்வி வந்து ரொம்ப நியாயம் இருக்கு அதுல சந்தேகம் இல்லை அடுத்து வந்து பிளவு பண்றாங்க பாஜகங்கிறது எந்த விதமான இதுவும் ஐயமும் இல்லை இவங்க பிளவு அரசியல் பண்றாங்கிறது நிஜம்தான் உண்மைதான் அடுத்து ஜென்ரலான ஒரு செய்தி இருக்கு சார் இன்றைய தினம் அது குறித்து கொஞ்சம் பேசலாங்கிறதுக்காக புதிய குற்றவியல் சட்டங்கள்ல குடும்ப வன்முறைகளுக்கு விலக்கு அளித்தது தொடர்பா உச்ச மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு ஜனநாயக மாதர் சங்கம் அந்த வழக்கை போட்டிருக்கிறாங்க இதில் மத்திய அரசு பதில் கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா மனைவியோடு கணவர் வலுக்கட்டாயமாக உடலுறவு கொள்வதை பாலியல் வன்கொடுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அந்த சட்டம் குறிப்பிடுவதாக செய்திகளில் இருக்கு பெண்களுடைய குறிப்பாக திருமணமான பெண்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் நிறைய குழப்பங்கள் நீடிக்குதோ அப்படின்னு கேள்வி எழுது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இல்லை அந்த சட்டத்தை பற்றி உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்புனது ரொம்ப கரெக்டு தான் அதாவது பொதுவாகவே வந்து இப்போ இப்போ நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின்படி உள்ள அந்த ஸ்டேட் இருக்கேன் ஸ்டேட்டுங்கிறது மூணு பேர் கொண்டது லெஜிஸ்லேஷர் லெஜிஸ்லேச்சர் இது ஜுடிஷியரி அதுக்கப்புறம் நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மூணு எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மூணு ஆனால் இந்த மூணுமே வந்து இந்த நாட்டில் வந்து பொதுவாக வந்து ஆன்டி பூவர் ஆன்டி அண்டர் பிரிவிலேஜாக தான் இருக்குது ஒரு குறிப்பிட்ட கேள்வின்னு சொல்லி வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து இப்போ உதாரணம் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவோம் இவர் சல்மான் கான் வந்து ஜெயிலுக்கு வந்து அஞ்சு வருஷமும் என்னமோ ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க இதுல செஷன்ஸ் கோர்ட்ல ஜெயில் தண்டனை போர் நூன் கொடுத்தாங்க முற்பகல் கொடுத்தாங்க பிற்பகல்ல அவர் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து அதுக்கு ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டார் ஸ்டே ஆர்டர் கொடுத்தவர் என்ன காரணம் சொன்னார்னா ஒரு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு என்ன காரணத்தினால் தன்னை ஜெயிலுக்கு அனுப்புகிறார்கள் அப்படின்னு அந்த தீர்ப்புடைய நகலை ஒருத்தர் படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஜெயிலுக்கு அனுப்புறது நியாயம் கிடையாதுன்னு சொன்னார் இது உண்மைதான் ஆனால் இதே மாதிரி தானே பல்லாயிரக்கணக்கான ஏழை எளியவர்கள் வந்து ஜெயிலில் இருக்காங்க ஜாமீன் கிடைக்காம என்ன காரணத்தினால ஜெயில இருக்கும்னு தெரியாம அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தீர்ப்பு எந்த விதத்துல உதவுச்சு அப்போ பணக்காரனுக்கு ஒரு நீதி ஏழைக்கு இன்னொரு நீதி அப்படிங்கிறது நடைமுறையில இருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மைதான் அதில் வந்து சந்தேகமே கிடையாது அதனால் வந்து இந்த நாட்டில் இன்னைக்கு உள்ள பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதனுடைய ஸ்பிரிட்டை பார்க்காம அதனுடைய லெட்டரை மட்டும் பார்த்து ஃபங்க்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்தது அது இன்னும் ஷார்ப்பன் விட்டது பிஜேபியுடைய ஆட்சியில் வந்து நடந்தது ஏழை எளியவர்களுக்கு எதிரானதாகவே இந்த ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு உதாரணமாக எளியவர்கள் இப்போ ஏழையில்லான கூட எளியவர்கள்ங்கிறது யார் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசியில் பணக்காரர் ஒருத்தர் இருக்கான்னு சொல்லி வச்சுங்க நான் வெல்ஃபேர் மினிஸ்டரில் வந்து டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணேன் அந்நேரம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்கிறது இந்த பெரிய பெரிய டிராக்டர் இதெல்லாம் வந்து எஸ்சி பீப்புளுக்கு வாங்கி கொடுக்குறதுன்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருந்தது அப்போ அந்த ஸ்கீமில் வந்து வாங்கின ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார் சார் எனக்கு இதில் சிரமமாக இருக்குது இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வராமல் இருந்திருக்கலாம் நான் சொன்னேன் ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் வசதி இருக்குதுனால உங்களுடைய வசதி இன்னும் பெருக்கணுங்கிறதுக்காக தானே கொடுத்துருக்கோம் இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது கேட்டதுக்கு அவர் சொன்னார் எனக்கு வந்து பத்து பன்னெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது சார் டிராக்டர் வச்சு ஐம்பது ஏக்கர் நிலம் விட முடியும் வழக்கமாக டிராக்டர் வாங்குறவங்க தங்களுடைய நிலத்தை உழுது தவிர மீதி மீதி கெப்பாசிட்டி வந்து வாடகைக்கு விடுவாங்க டிராக்டர் அதுலேயும் சேர்ந்து வர்ற வருமானத்தை வச்சு தான் லோன் வந்து ரீபே பண்ணுவோம் நான் வந்து பட்டினத்தை சேர்ந்தவங்கிறதுனால எனக்கு வந்து யாரும் என்னுடைய இதை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க இப்போ பாருங்கள் இவர் ஏழையாக இல்லை ஆனால் அவர் எளியவர் அவர் வந்து ஏழையா இல்லங்கிறதுனால சமுதாயத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த உண்மையான நிலவரம் அப்ப இந்த வந்து நீங்க இவங்களுக்கு கொடுத்த போது இந்த இருபத்தி ஏழு பெர்சன்டோட ஓபிசிக்கு நிப்பாட்டினது காரணம் நீங்க வந்து டோட்டல் ரிசர்வேஷன் ஐம்பது மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அது ஏற்கனவே பிரிட் ஆயிருச்சு அறுபது கொண்டு வந்தீங்க அந்த பத்து பெர்செண்டா கூடுதலா கொண்டு வந்த பத்து பெர்சென்ட்டும் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை அந்த பட்டியலத்தை சேர்ந்த எஸ்சி எஸ்சி எஸ்டி ஓபிசி உள்ள ஏழைகளுக்கு அது கொடுக்கப்படவில்லை ஏன்னா அவங்க எல்லாம் எளியவர்கள் அதனால அவங்களுக்கு வந்து மறுக்கப்பட்டு விட்டது இந்த நிலைமையில முதல்வர் சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க ஏன் அத பிரீச் பண்ண மாட்டேங்கிறீங்க அந்த ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல நாங்க சட்ட திருத்தம் கொண்டு வரோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேள்வி வந்து எதை காட்டுதுன்னா இது வந்து பிஜேபியை வந்து கொஞ்சம் அவங்களுடைய உண்மை சொரூபத்தை வெளிப்படுத்தி காட்டுது நீங்க பேசுறீங்க ஆனா உண்மையில வந்து நீங்க வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு சாதகமானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் பத்திரிகைகள் பாஷையில சொல்றதுனா தோல் உரித்து காட்டுகிறது அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும் இந்த செய்தியோடு சார் அஹ் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதுக்கு நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி இது பெண் சக்தி பேசக்கூடிய நிலையில குற்றவியல் சட்டங்கள்ல பெண்களுக்கு எதிரான ஒரு போக்கை இந்த அரசு கொண்டு வந்திருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இறுதியான சொல்லுங்க டெல்லி மதுபான கொள்கை வழக்குல உச்ச நீதிமன்றம் கெஜ்ரிவால் மீது சுற்ற அடிப்படை ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கு இனி அவர் விடுதலை செய்ய செய்யப்படுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி நந்தகுமார் அவர்கள் கேட்டிருக்காங்க நந்தகுமாரோடைய முதல் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன் இதனால விடுதலை செய்யப்பட மாட்டார் ஜாமீன் கொடுக்கறதுக்கு தடை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு அடுத்து வந்து இது ஒரு அப்சர்வேஷன் அடுத்து அவங்க இதில் வந்து வழக்கு விசாரணையில் வந்து என்னென்ன சாட்சியங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் கடைசியில் தீர்ப்பு வந்து கொடுக்கப்படும் நம்பர் ஒன் இன்னொன்று உங்களுடைய கேள்வி வந்து இதைத்தான் கேட்டீங்க நீங்க அதில் நான் எளியவர்னு சொல்லி பேசும்போது நான் வந்து பெண்களை பற்றி பேசுறேன்னு நினைச்சேன் ஆனால் அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு போயிட்டேன் பெண்கள் வந்து எளியவர் கேட்டகிரியில் இருக்காங்க எந்த சமுதாயத்தில் எந்த உயர்நிலையில உள்ள ஜாதியை சேர்ந்த அல்லது பணக்கார வர்க்கத்தை சேர்ந்த பெண்களா இருந்தாலும் அவர்கள் எளியவர்ங்கிற தான் இருக்காங்க இதுதான் உண்மை அப்படி இருக்கும்போது இந்த சட்டம் வந்து ரொம்ப மோசமான ஒரு சட்டம் இது விவாகரத்து ஆனதுக்கப்புறம் வன் புணர்வு வச்சுக்கிட்டாருன்னா அந்த விவாகரத்தை பெற்ற கணவர் வந்து வச்சுக்கிட்டாருனா அவருக்கு ஏற்கனவே இந்த தண்டனையை குறைச்சி ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் இவங்க வந்து சொல்கிறாங்க இப்போ இதை வந்து உடனடியாக நோட்டீஸ் அனுப்பியிருக்கு இது நிச்சயமாக மறுபரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய சட்டம் அதில் சந்தேகமே கிடையாது மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு ஜென்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி மீண்டும் நாளை காலை மனித மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம் ராம்குமார் வணக்கம்